திருவள்ளூரில் கேள்வி கேட்ட பெண்ணை திமுகவினர் மிரட்டி அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் திட்டி தீர்த்த சம்பவத்தின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இளம்பெண் கொந்தளித்து திமுகவினரை கேள்விகளால் துளைத்தெடுத்தது ஏன், நடந்தது என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பொதுமக்களை இன்னலுக்கு உள்ளாக்கி விளம்பரம் தேடி பட்டாசு வெடித்து அட்ராசிட்டியில் ஈடுபட்ட திமுகவினரை இளம்பெண் ஒருவர் தட்டி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதன் காட்சிகள்தான் இவை. திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியத்தின் திமுக செயலாளராக இருந்த ரமேஷ் ராஜுக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டதை அடுத்து புதிய மாவட்ட செயலாளரின் அறிமுக கூட்ட விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு சீத்தஞ்சேரி பகுதியில் ஏராளமான திமுகவினர் திரண்டு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த சாலையில் பட்டாசுகளை வெடிக்க செய்தும் வாகனங்களை